இலையில கட்டி வரும். கட்டி விட்டிங்கன்னா 2 நாள் என்ன செய்யணும், இதுலேருந்து குளவிகள் பூரா பொரிஞ்சு வெளியே வரும். பொரிஞ்சு நம்ம தீமை செய்யக்கூடிய பூச்சிகள் இருக்கு இல்லையா, நம்ம இலையை சாப்பிடக்கூடிய இந்த காய் புழு, கொண்டை புழு இருக்கு இல்லையா, கொண்டை புழுவுடைய முட்டைகளை தன்னுடைய கவர்ச்சியினால், அது இனக்கவர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து அது கவர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, முட்டை கவர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கவர்ச்சி மூலமாக என்ன செய்யும், ஃபீல்டில் இருக்கக்கூடிய எல்லா முட்டையிலையும் போய் Trichogramma தன்னுடைய முட்டையை எடுத்துகிட்டு வந்துடும். நான் உங்களுக்கு சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது சார், புரியுது சார்.
இந்த முட்டை, இந்த முட்டைக்குள்ள முட்டை இருக்கு இல்லையா, நம்ம கொண்டை புழு முட்டைக்குள்ள Trichogramma குளவி இருக்கு இல்லையா, அது போய் தன்னுடைய முட்டையை அதில் எடுத்துகிட்டு வந்துடும்.
ஆமாம் ஆமாம். அது போய் முட்டை இட்டுரும்.
எப்படி நம்ம இங்கே அந்த பூச்சியில் முட்டை போட்டிருக்கோம் அது மாதிரி
அதே மாதிரி அதனால தான் சொன்னேன் எதுக்கு அந்த பூச்சியில் எப்படி வளர்க்குறோம் அப்படின்ற காட்டி. அது முட்டை அடிச்சுன்னா பொரிஞ்சு வெளியே வர்றப்ப அந்த கொண்டை புழுவுடைய புழு வெளியே வராது, Trichogramma தான் வெளியே வரும்.
வெளியே வரும்.
அப்போ நம்ம என்ன செய்யறோம், முட்டையிலே வந்து அழிச்சிடும்.
அழிச்சிடலாம்.
இப்போ பூச்சி மருந்து நம்ம தெளிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, முட்டையை வந்து என்ன செய்ய முடியாது, பூச்சி மருந்தால் அழிக்க முடியாது. ஏன்னா அதுக்குள்ளே மேலே ஓடு இருக்குது, உள்ளே ஊடுருவி செல்ல முடியாது. அப்போ நம்ம அந்த குளவியை நம்ம பயன்படுத்துகிறப்போ என்ன செய்யுது, அந்த குளவி முட்டையவே பருவத்திலே அழிச்சிருது.
முட்டை பருவத்தில்.
சரிங்களா? இதனால வந்து 100% முட்டை அழிக்க, 100% பூச்சி அழிக்க முடியுமானா இல்லை, நிச்சயமாக 60% வந்து இதில் அழிக்க முடியும். ஏன்னா சில பூச்சியாக மாறி இருக்கும், புழுவாக மாறி இருக்கும். அது புழுவையோ பூச்சியோ வந்து இது கொள்ளாது, முட்டை பருவத்தை மட்டும்தான் இது வந்து அழிக்கும். இந்த ஒரு சிசியில் வந்து மொத்தம் வந்து 15,000 முட்டை. சரிங்களா?
ஒரு அட்டையில்.
ஒரு அட்டையில் 15,000 முட்டைகள் இருக்குது. அதில் ஆராய்ச்சியாளர் நம்ம வந்து நம்ம பார்க்கல, ஆராய்ச்சியாளர் என்ன சொல்கிறாங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட 70-80% பெண் குளவி வெளியே வரும்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் பாதி பாதி வச்சுக்கோங்க, ஒரு 10,000 வச்சுக்கோமா.
ம்.